தமிழகத்தை பொறுத்தவரையிலே பல கொலை கொள்ளைகளை கண்டுபிடிக்க முடியாத சூழல் என்பதால் சிபிஐயினுடைய தலையீடு தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே முந்தைய நாள் கூட தீர்ப்பு வந்திருக்கிறது. அப்படி என்றால் தமிழக அரசு சட்டம் ஒழுங்கிலே ஓட்டை இருக்கிறது, கோட்டை விட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. 4 வருடங்களாக மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்க முடியாத அரசு, பாதுகாப்பிற்கே நம்பிக்கை கொடுக்க முடியாத அரசாக திமுக செயல்படுகிறது. முக்கியமாக ஈரோடு மாவட்ட பகுதியில் புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்க கோரி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அவர்களும் முக்கிய மாநில நிர்வாகிகளும் இங்கே தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே சாய தோல் தொழிற்சாலைகளில் கழிவுநீர் பாதிப்பால் புற்றுநோய் அதிகரிக்கிறது என்ற கருத்து மக்களிடம் நிலவுகிறது. எனவே இந்த ஆராய்ச்சி மையம் அவசியம், அவசரம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருதுகிறது. அதேபோல அரசு மருத்துவமனைகளிலே போதிய அளவு மருத்துவர்கள் இல்லை. ஏழை எளிய பொதுமக்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
சொல்லியாச்சு.